வாடிப்பட்டி அருகே கிணற்றில் தவறி விழுந்த கன்றுகுட்டியை மீட்க கிணற்றில் குதித்த மாட்டின் உரிமையாளரும் மேலே வர முடியாமல் தவிப்பு. 2 மணி நேரத்திற்கு பின்பு தீயணைப்புத் துறையினர் மீட்டனர். மதுரை மாவட்டம் வாடிப்பட்டி அருகே செம்மினிபட்டி சர்வோதயா பண்ணை சாலையில் உள்ள தோட்டத்தில் வசித்து வருபவர் கண்ணன் விவசாயி. இவர் தோட்டத்தில் வேலை செய்து கொண்டு பசுமாடு மற்றும் கன்று குட்டியை வளர்த்து வருகிறார். இந்நிலையில் காலை 6:30 மணிக்கு திடீரென்று எதிர்பாராத விதமாக பசு மாட்டின் கன்று அந்த பகுதியில் தடுப்புச்சுவர் இல்லாத தரைமட்ட கிணற்றில் உள்ள 50 அடி ஆழத்தில் 10 அடி தண்ணீர் உள்ள கிணற்றில் தவறி விழுந்தது. அதை காப்பாற்ற கிணற்றுக்குள் இறங்கிய கண்ணனும் மேலே வரமுடியாமல் தவித்தார். தகவல் அறிந்த வாடிப்பட்டி தீயணைப்பு மற்றும் மீட்பு பணித்துறை அலுவலர்கள் கிணற்றுக்குள் இறங்கி சுமார் 2 மணி நேர போராட்டத்திற்கு பின்பு போராடி கண்ணனையும் பசுவின்கன்றினையும் உயிரோடு மீட்டனர். வாடிப்பட்டி அருகே கிணற்றில் விழுந்த கன்றுக்குட்டியை மீட்க முயன்ற மாட்டின் உரிமையாளரும் மேலே வர முடியாமல் தவித்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் இல்லைங்க.
வெயிட் வெயிட் பண்ணுங்க.
ரைட்டா இல்லைங்க. இருங்க இருங்க இருங்க.
வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணுங்க.
இல்ல
இருங்க, லைட்டா வெயிட் பண்ணுங்க.
இல்ல, அவ்வளோ வந்துட்டேன். இல்ல
அவ்வளோதான்.
அவ்வளோ, ஒரு நிமிஷம்.
வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணுங்க.
இல்ல இல்ல,
வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணுங்க.
இந்த கையில ஸ்ட்ராங்கான கையில் வாங்க.
இல்ல வந்து அது மாதிரி
படக்குன்னு கல்லில் உடச்சு போகுது.
கால் வச்சு கொடுப்போங்க, அவங்க தூக்கிடுவாங்க. இந்த கையில் நிக்கலையா?
இதுடா, இது வேணாம் நம்மள.
சரி ஏறுங்க ஏறுங்க.
எந்த பக்கம் பேசு? அந்த பக்கம் இருக்கவா, இந்த பக்கம் இருக்கவா?
அண்ணே, உங்க பக்கம் தான் இழுக்குண்ணா. இங்க ரெண்டு கையும் ஜாயின் பண்ணிருக்கீங்க, அதை என்ன பண்ண போறீங்க?
இது விட்டு இது இருக்கவே தெரியல.
அது இழுவ தேவை வச்சிருக்குது.
சரி ஓகே, நீங்க தூக்குங்க. அண்ணா கால் வச்சிருங்க. நீங்க நான் கடை தூக்குங்கண்ணா.
இது வந்து ரெண்டு முடிச்சு உள்ளது. இது அப்படி இல்ல, டைட்.
கால் வச்சுக்கோங்க, அதுல உட்காந்துக்கோங்க நீங்க.
இழுவாப்பா, இல்லைங்க.
டேய், கீழ இறங்கி நில்லுடா.
பார்த்து அது உடச்சாம மட்டும் பார்த்துக்கோங்க.
மெதுவா மெதுவா, வேணாண்ணா, மெதுவா மெதுவா இருங்க.
மெதுவா மெதுவா இருங்க. மெது மெதுவா
ஏ கால் வச்சுக்கோங்க.
மெதுவா மெதுவா மெதுவா
ஏ கையில உடச்சுங்க, கையை தூக்கிங்க.
மெதுவா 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 இருங்க. ஏட்டா மெதுவா ஏட்டா, நீங்க இழுக்காதீங்க, பொறுமையா இருங்க.
இருங்க இருங்க, சொல்ல சொல்லுங்க.
இல்ல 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 இல்ல, நீ சொன்னாதான் இருப்பேன்.
காலை வச்சுக்கோங்க, காலை தூக்கி வைங்க.
இருங்க. அவ்வளோ பொறுமையா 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 இருங்க. பொறுமையா பொறுமையா இருங்க.
போட்டோ
கொஞ்சம் பொறுமையா. முட்டா வருங்க சேத்துல.
இல்லைங்க
பார்த்து பார்த்து.
டேய் டேய், தள்ளிட்டு போட்டதா பரவாயில்ல, இல்லைன்னா பரவாயில்ல.
கொஞ்சம் கொஞ்சம் ஃப்ரீயா இது ஏறுங்களா?
ஏடா ஃப்ரீயாட்டா ஃப்ரீயாட்டா. நான் லூஸ்ல விடுவேன்.
தூக்குங்க. லைட் லைட்டா பொறுமையா பொறுமையா இருங்க. லைட் பொறுமையா
அண்ணே, கோவிந்தா மெயின் இருந்தாரா?
பொறுமையா பொறுமையா
மனிதன் அங்க இருக்காப்ல.
சரி, எனக்கு சின்ன கயிறு போட்டு பவுல் எல்லாம் கட்டி விடுறது.
பொறுமையா பொறுமையா நிப்பாட்டிங்க.
இது மேலே ஏறிட்டான், மேலே ஏறிட்டான்.
அது ஐயா இருக்கிறேன். நீங்க அந்த கயிறு விட்டீங்களா? தூக்கி விடுங்க எனக்கு.
சின்ன
மேலே ஏறுங்க. இன்னும் கொஞ்சம் தூரம் தானே காலை வைங்க.
நீங்க பொருள் ஏற்றி விடுறேன்.
இந்த வர.
கைப்பிடி தூக்குப்பா. இதை போட்டா.
தள்ளி விடாதீங்க, கல்லுல தள்ளி விடாதீங்க.
ஏய் தள்ளுப்பா. ஏய் இல்லையா, தள்ளு தள்ளிட்டியா?
கல்லு உள்ள விழுகுது.
சீ, இந்த இதை அப்படியே இறக்கிடுவா நீ ஏரியால.
இல்ல, எனக்கு அந்த சின்ன கயிறை போடுங்க.
சின்ன கையில இழுக்கிறது கஷ்டமா.